எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
பாலக்கீரையில் ஒரு அருமையான ஒரு கூட்டு செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு சைட் டிஷ்ஷுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கும் பொழுது நான் வந்து கடுகு, அப்புறம் சீரகம், உளுந்து இதெல்லாமே கால் கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ரெண்டாக உடச்சி போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே பொரிஞ்சு வாசனை வரட்டும். இதுக்கு நான் வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு வெங்காயம் தான் இந்த மாதிரி நல்லா நைஸாக சாப்பரில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியமாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதிகமாக வதங்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக தான் வதங்கணும் கீரைக்கு. இது வதங்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்போதுமே உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். அந்த இலை வந்து உப்பு அதிகம் தாங்காது. அதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இதுக்கு சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், கருகிடக்கூடாது. இப்போது இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் பாலக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வாங்கியிருந்தேன். அதை கழுவிட்டு நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வந்து இது நம்ம வந்து அந்த வெங்காயம் அந்த கலவையெல்லாம் இதோட கொஞ்சம் அதில் கலந்து விடணும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் நான் இந்த மாதிரி மிக்சியில் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்துட்டு அதில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கீரை கூட்டு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுக்கணும். துவரம்பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து துவரம்பருப்பில் ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு பூண்டு, அப்புறமா வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி கொலையை கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெரியணும் அந்த மாதிரி கீரை கூட்டுக்கு அப்படிங்கிறதுனால மூணு விசில் வந்தவுடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன். சிம்லேயே வைக்கலை. சிம்மில் வச்சா நல்லா குழையும். அதனால் ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் வந்து ஆவியெல்லாம் தணிஞ்ச உடனே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கணும். ஸோ ஒரு கால் கிளாஸுங்கிறது இந்த மாதிரி ஒரு நான் ரெண்டு பவுல் அளவுக்கு வந்தது. இதை நான் சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம வந்து இந்த கீரைக்கு போடக்கூடிய பருப்பு வந்து நம்ம வந்து அந்த கூட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அளவுகளில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இது கொதித்த உடனே உடனே வந்து தயாராயிருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொதிச்சுட்டு வந்துட்டுருக்கு.
இந்த டயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நீங்கள் வந்து கிளறி விட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லாஸ்ட்டாக நெய் ஊற்றி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூட்டு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா அதை குக் ஆனதுக்கப்புறமா வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நெய் ஊற்றிருக்கேன். நெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க விடுவோம், கலந்து விட்டுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தயாராக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா அடுப்பை வந்து மீடியமாக வச்சு இந்த மாதிரி குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ கூட்டு தயாராகிருச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கு நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கூட்டு சூப்பராக தயார் பண்ணியாச்சு. இது நீங்கள் லஞ்சுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக சூப்பராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் கூட நான் ஷேர் பண்ணுறேங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ கூட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.